மாநிலங்களவையில் பிரதமர் பதிலளிக்காமல் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதிலளிப்பதற்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. மாநிலங்களவையில் ஆபரேஷன் சிந்தூர் குறித்த விவாதத்திற்கு பிரதமர் மோடி பதிலளிக்காமல் உள்துறை அமைச்சர் பதிலளிக்க எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றன. விவாதத்தில் எழுப்பிய கேள்விகளுக்கு பிரதமர் மோடிதான் பதிலளிக்க வேண்டும் என்று மல்லிகார்ஜுன கார்கே கேட்டுக் கொண்டுள்ளார். பிரதமர் மோடி அவைக்கு வராதது அவையை அவமதிப்பதாகும் என்று மல்லிகார்ஜுன கார்கே கூறியிருக்கிறார். ஆபரேஷன் சிந்தூர் குறித்த விவாதத்திற்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதிலளிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு செய்தன. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், விவரம் என்ன?
அதாவது ஆபரேஷன் சிந்தூர் மற்றும் பஹல்காம் தாக்குதல் தொடர்பான விவாதம் நேற்றும் இன்றும் நாடாளுமன்றத்தில் நடைபெற்றது. நேற்று மக்களவையில் பிரதமர் இறுதியாக பதிலளித்தார். இன்று நாடாளுமன்ற மாநிலங்களவையில் இரண்டாவது நாள் விவாதம் நடைபெற்றது. ஆனால் பிரதமர் இன்று விவாதம் நடந்த போது அவைக்கு வரவில்லை. அதே போன்று இறுதியாக பதிலளிப்பதற்கும் பிரதமர் வரவில்லை. அவருக்கு பதிலாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதிலளிக்க தொடங்கினார். இதற்குத்தான் எதிர்க்கட்சிகள் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தனர். இந்த விவாதம் நடந்த போது பல்வேறு முக்கிய கேள்விகள் பிரதமருக்கு எழுப்பப்பட்டன. பிரதமர் தான் அதற்கு பதிலளிக்க வேண்டும். ஆனால் பிரதமர் அவைக்கும் வரவில்லை. தற்போது பதிலளிக்கும் நேரத்திலும் அவர் இல்லை என்பதால் அதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தனர். பிரதமர் பதிலளிக்கக்கூடிய நிலையில் அவர் வராததை கண்டித்து தற்போது எதிர்க்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். மல்லிகார்ஜுன கார்கே பேசும்போது பிரதமர் அவைக்கு வராமல் அவையை அவமதித்திருக்கிறார் என்று தெரிவித்தார். எதிர்க்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக பிரதமர் அவைக்கு வராமல் பிரதமர் பதிலளிக்காமல் புறக்கணித்ததை கடுமையாக கண்டித்து முழக்கமிட்டனர். இதனைத் தொடர்ந்து அனைவருமே வெளிநடப்பு செய்து தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். சந்தியா.
ஆபரேஷன் சிந்தூர் குறித்த விவாதத்திற்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதில் அளிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சிகள் அனைவரும் வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி பால்முருகன்.